வணக்கம். நாமக்கல்லில் நேற்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஒரு புதிய முயற்சியில் இறங்கியுள்ளார். திமுகவின் வாக்குறுதி பட்டியலை மக்கள் முன்னால் வைத்து சொன்னாங்களே, செய்தாங்களா என்று கேட்டிருக்கிறார். மேலும் நாமக்கல் மாவட்டத்தின் சிறப்பு பிரச்சனைகள் முதல் கிட்னி திருட்டு விவகாரம் வரை என்ன பேசினார், முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். திமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையை கையில் எடுத்து பேசினார் விஜய். மக்கள் முன்னால் நேரடியாக வாக்குறுதிகளை பட்டியலிட்டு ஒவ்வொன்றாக கேள்வி எழுப்பினார். அவர் சொன்னார், சொன்னாங்களே, செஞ்சாங்களா? எடுத்துக்காட்டாக அவர் குறிப்பிட்ட சில வாக்குறுதிகள். வாக்குறுதி எண் அறுபத்தி ஆறு, தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்து நியாய விலை கடைகளில் விற்பனை செய்வது. வாக்குறுதி எண் அறுபத்தி எட்டு, நியாய விலை கடைகளில் நாட்டு சர்க்கரை மற்றும் வெல்லம் விநியோகிப்பது. வாக்குறுதி எண் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை திருப்பி வைப்பது. இவை மாநில அளவிலான வாக்குறுதிகள். ஆனால் விஜய் நாமக்கல் மாவட்டத்திற்கு திமுக அளித்த சிறப்பு வாக்குறுதிகளையும் நினைவூட்டினார். நாமக்கல் முட்டை நகரம் என பிரசித்தி பெற்றது. அதை சுட்டிக்காட்டி விஜய் கேட்ட கேள்வி, ஒரு நாளைக்கு ஐந்து கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யும் இந்த மாவட்டத்தில் முட்டை சேமிக்க ஒரு இடம் கூட இதுவரை அமைக்கப்படவில்லை. மேலும் பாக்டீரியா மற்றும் உயிரியல் ஆராய்ச்சி மையம் அமைக்கும் கோரிக்கையும் பல ஆண்டுகளாக நிலைத்து நிற்கிறது என்பதையும் சொன்னார். இதை ஆண்ட கட்சிகளும் இப்போதைய ஆளும் கட்சியும் புறக்கணித்ததாக குற்றம் சாட்டினார். இதைவிட கடுமையான தாக்குதல் கிட்னி திருட்டு விவகாரத்தில் இருந்தது. திருச்சியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் நடந்த இந்த சம்பவத்தை மீண்டும் எடுத்துக்கொண்ட விஜய் ஒரு துணிவான கூற்றை செய்தார். அவர் சொன்னது, நாமக்கல்லை சேர்ந்தவர்கள்தான் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக விசைத்தறியில் பணிபுரியும் ஏழை பெண்கள் குறிவைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கடுமையாக தண்டிப்போம் என்று சவால் விடுகிறார் விஜய். மேலும் இந்த குற்றத்தின் வேர் எங்கே என்று பகுப்பாய்வு செய்தார். கந்துவட்டி கொடுமை என்று அழைக்கப்படும் விசைத்தறி தொழிலாளர்களின் மோசமான பொருளாதார நிலைதான் கிட்னி விற்கும் அளவிற்கு மக்களை தள்ளி இருக்கிறது என்று கூறினார். இறுதியாக விஜய் ஒரு உறுதியான வாக்குறுதியை அளித்தார். விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் மற்றும் பொருளாதாரத்தை மேம்படுத்த தேவையான திட்டங்களை யோசித்து உறுதியாக தேர்தல் அறிக்கையில் சொல்வோம் என முடித்தார். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? விஜயின் இந்த வாக்குறுதி பட்டியல் தாக்குதல் பலிக்குமா? கிட்னி திருட்டு விவகாரத்தில் அவர் சொன்னது சரியான பகுப்பாய்வா? உங்கள் கருத்தை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த அரசியல் அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.